Welcome to Sasi media. So இன்றைக்கி மூணாவது ப்ரோமோக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த மூணாவது ப்ரோமோ என்ன சொல்லுது அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. பிரவீன் ராஜ் வந்து சீக்ரெட் ரூமில் வச்சிருக்கதா ஒரு செய்தி வந்திருக்கு, அதை பற்றியும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மூணாவது ப்ரோமோ எல்லாருக்குமே தெரிஞ்சுதான். நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது இந்த வீடியோட எண்டில் வேணாலும் கொடுக்குறேன். அதை கணிச்சு கரெக்டாகவே சொல்லியிருந்தேன். நேற்றே எனக்கு தகவல் வந்துருச்சு. அது என்னென்னா, மூணு பேருக்கும் பயங்கரமான ரோஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால அந்த ப்ராங்க்கு. ஏன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, பிக் பாஸ் வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்ல, அது பெருசாக ஆகாதுன்னு. ஆனால் Vijay Sethupathi நல்லாவே ரோஸ்ட் கொடுத்துருக்காரு. அதை தாண்டி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்கங்கிறது தான் உண்மை. அந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒவ்வொருத்தவங்க மனநிலையும் சில பேருக்கு ஹார்ட்டெல்லாம் வலி வந்துடும், பெரிய அளவில் பதட்டமாயிரும். அவங்க பண்ணது அப்படி தான் இருந்தது. அதால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாமே கருத்து சொன்னது வந்து ஏற்றுக்கப்பட வேண்டியதுதான். எல்லாம் ஓவராக பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிடக்கூடாது. மெயினாக விக்கல்ஸ் விக்ரம் சொன்னது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குன்னு சொன்னது வந்து உண்மைதான். அவ அவங்களாம் எவ்வளோ பயந்துருப்பாங்க அப்படிங்கிறது அதில் வந்து சாண்ட்ரா சொன்னாங்க. அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது நான் தான், பிரேக் டவுன் ஆகி அழுதேன் அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க இல்லையா. அது எல்லாமே Vijay Sethupathi அட்ரஸ் பண்ணுறாரு. ஒவ்வொருத்தங்கிட்டையும் கேள்வி கேட்டிருக்காரு, இதை எப்படி உணர்ந்தீங்க அப்படின்னு. அதில் இவர் சொன்னது, தலைவன் சொன்னது தான், ஒரு கட்டகளை எடுத்துருவாங்க சார், எடுத்து அடிச்சுட்டு நானும் ப்ராங்குன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னது வந்து உண்மையாகவே அவங்கெல்லாம் எவ்வளோ நேற்று நைட்டு வரைக்கும் நடிச்சிருந்தாங்க. நேற்று நைட்டு லைவில் நான் போட்டிருக்கேன். வழக்கமாக நம்ம நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், லைவ் அப்டேட். பத்தரை சி எபிசோட் முடியுது இல்லையா, எபிசோட் முடிஞ்சதுலேருந்து ஒன்றரை வரைக்கும், ஒன்றரை டு ரெண்டு வரைக்கும் வந்து என்னென்ன விஷயங்கள் போகுதுன்ற நான் அப்டேட் கொடுக்குறேன். அதில் கூட நேற்று நைட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரியே நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சபரிலாம் வந்து தடுத்து நிறுத்திட்டே போங்கடா போய் படுங்கன்னு கானா வினோத் வந்து சொல்கிறாரு. ஏய் விட்டுடுங்கடா, தயவு செஞ்சு முடியலடா, வேணாடா, அடிச்சுக்காதீங்கடான்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாப்புல. அதெல்லாம் எவ்வளோ வலியை கொடுக்கும். ப்ராங்க்னா அதை எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணணும். வேறு ஏதாவது பண்ணலாம், அடிச்சிக்காமல் வேறு எது வேணாலும் பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது சும்மா ஒருத்தரை கிண்டல் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கூட பண்ணியிருக்கலாமே தவிர அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிரவீன் ராஜ் வந்து வெளியில் போகல, சீக்ரெட் ரூமில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. என்னை கேட்டால் அவர் சீக்ரெட் ரூமில் வைக்கணும் அப்படிங்கிறது தான். அவருடைய கேமை கொஞ்சம் மாற்றுவார் இல்லையா, வீட்டுக்குள்ளே என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்து ஒரு கேம் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயருங்க. நான் எனக்கு ஃபஸ்ட்லேருந்து அவரை பிடிக்கவே பிடிக்காது, நானும் சொல்கிறேன். ஆனால் லாஸ்ட் வீக் நல்லா பண்ணார். கேப்டனில் கூட ஓரளவுக்கு வந்து பயஸ்டாக இருந்தார், நான் ஒத்துக்கிறேன். அதெல்லாம் தாண்டி லாஸ்ட்டு அந்த இந்த ஒன் வீக் வந்து எல்லார் கூடயும் ஜெல் ஆனார். அந்த ப்ராங்கு கூட தெரியும் இது பெரிய விளைவு தரும்னு சொல்லி ரிஸ்க் எடுத்தது ஓகே தான். ஆனால் அது மற்றவங்களுக்கு வழியை கொடுக்கணுன்றதை நீ சிந்திக்கல, இல்லை வேறு ஏதாவது சிந்திச்சிருக்கலாம். அதான் அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். டாஸ்க்கெலாம் ஓடி ஓடி போய் ஆக்டிவாக பண்ணாப்புல. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது, பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த ஒரு டாஸ்க்கு கொடுத்தா அதை வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த முனைப்போட. ரெண்டாவது டைம் பஞ்சுவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும் அவர்கிட்ட. எந்த ஒரு டைம் சொன்னால் அந்த டைமுக்கு வந்து உட்காந்துருப்பார். பட் பேச்சு வந்து திவாகருக்கும் அவருக்கும் கொஞ்சம் முட்டல் மோதல் இருந்தது. அந்த ஒய்ஃப் பற்றி பேசினதெல்லாம் அதெல்லாம் தப்பான ஒரு விஷயந்தான். பட் இந்த மாதிரி ஒரு பிளேயரை கொஞ்சம் வீட்டுக்குள்ளே உட்கார என்னன்னு நினச்சிருப்பாங்கன்னா, இவன் கண்டன் கொடுப்பான் அப்படின்னு நினச்சிட்டு வந்து இவன் வந்து இன்னும் மிச்சம் தானே சாப்பிட்றான் அப்படிங்கிறதுனால தான் தூக்கியிருக்காங்க.
சீக்ரெட் ரூமில் இருந்தால் நல்லது தான். அடுத்து கேமில் ஒரு மாற்றங்கள் வரும். ஏன்னா ஒயில் கார்டு வந்து கண்டென்ட் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. ஒரு அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க, ட்ரை பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா விஜய் பார்வதி கண்டென்ட் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ரி ரிப்ளை பண்ணுறது கண்டென்ட் கொடுக்குறவன்ட்ட தானே பேச முடியும். இந்த மிச்சர் சபரி விக்கல்ஸ் விக்ரம்லாம் ஏஞ்சி நின்றுட்டு ஆச்சி பூச்சின்னு பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது. வியானா இவங்கெல்லாம் ஏஞ்சி நின்று அவங்க வந்து அப்படி பண்ணாங்க. நீ முதல்ல கண்டென்ட் கொடுத்தியா? இருந்த நாட்களில் எத்தனை நாள் நீ வந்த? அதுதான் ரொம்ப முக்கியம். அவங்க ஒரு வாரம் வந்தாலும் நாலு பேருமே வந்துட்டாங்க பாருங்க. பிரஜன் மட்டும் பிரஜன் சாரி அமித் மட்டும்தான் வெளியில் வரல. பாக்கி எல்லாருமே ஒரு ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. திவ்யா வந்து கேப்டன்சி சரியாக பண்ணல, டாஸ்க்கு ப பண்ணலைன்னு அவங்களும் வந்து ஓவர் ஆட்டிடியூட் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணாங்க. பாசிட்டிவாக இருக்கட்டும் நெகட்டிவாக இருக்கட்டும். சாண்ட்ராவும் அப்படி தான். சாண்ட்ரா வந்து டாஸ்க்கு சூப்பராக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி எச்சி துப்புனதெல்லாம் தப்பு தான். கெஸ்ட்டு ஒரு மனுஷன் தும்முறன்ற பேரில் எச்சி துப்புனது தப்பு தான். அதெல்லாம் யாரும் மன்னிக்க முடியாது தான். அது ஒரு கேஸில் இருக்குது. பிரஜன் வந்து இப்போ பாரு இந்த ப்ராங்க்கு விஜய் பார்வதிட்ட பண்ணது இப்படி எல்லாம் பண்ணுறாங்க. அமித் மட்டும் தான் சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயில் கார்டெல்லாம் வந்து கண்டென்ட் ஓரளவுக்கு கொடுக்குறாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கவங்க குறைஞ்ச பேர் தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். தொடர்ந்து அப்டேட்கள் கொடுத்துட்டு இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.